அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் ஒரு தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பானது உண்மையிலேயே ஒரு பொதுப்படையில் பார்க்க போனால் ஒரு அரசியல் சார்ந்ததாக தென்பட்டாலும் இது ஒரு அரசியல் சார்ந்த தலைப்பு அல்ல. இது ஒரு சமூகம் சார்ந்த விடயம். இலங்கையில் உள்ள ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விடயம். இலங்கை மட்டுமன்று சொல்கிறார், இலங்கை இந்தியா சார்ந்த ஒரு சமூகம் சார்ந்த விஷயம். அந்த வகையில் மலையக மக்கள் சம்பந்தமாக இன்றைய காணொளியில் கதைக்கலாம் என்று இருக்கிறேன். அந்த வகையில் இலங்கையின் அரசியல் களங்களில் கூட அதிகம் பேசப்படும் ஒரு பேசு பொருளாக இந்த மலையக தமிழர்கள் என்ற விடயம் காணப்படுகிறது. இதனை இந்த மலையக தமிழர் என்று கூறுவார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்திய வம்சாவளி தமிழர்கள். யார் இந்த மலையக தமிழர்கள்? அவர்களும் இலங்கையில் வந்து இலங்கை தமிழர்கள் போன்று நடத்தப்படுகிறார்களா என்ற பல வகையான கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. முதலில் நாங்கள் இந்த மலையக தமிழர்கள் என்றால் யார் என்ற விடயத்தை கொஞ்சம் அவதானித்தால், இலங்கை வந்து சுதந்திரமடைய முற்பட்ட காலத்தில் வந்து பிரித்தானியர் நாட்டு பிரிட்டிஷ்காரர்ட ஆட்சியில் இருந்த காலத்தில் வந்து குறிப்பாக இலங்கையின் ஏற்றுமதி பயிர்கள் என்று குறிப்பாக சொல்லப்படுகின்ற வந்து அந்த தேயிலை, ரப்பர் அப்படியான விஷயங்கள் வந்து மலையகத்தில் தான் கூடுதலாக வந்து அவை விளையக்கூடிய நிலைமை இருந்ததனால் இந்த பிரிட்டிஷ்காரர் வந்து அத்தகைய தோட்டங்களில் தொழில் புரிவதற்காக இந்தியாவிலிருந்து வேலைக்கு ஆட்களை இங்கு அழைத்து வந்த ஒரு நிலைமை இருந்தது. அது இந்திய அரசாங்கத்தின் அனுமதியுடன் அந்த காலங்களில் அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு அழைத்து வந்த தமிழர்கள், அழைத்து வந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏறத்தாழ 90-95 வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் மக்களாகத்தான் இருந்தார்கள். அத்தகைய தமிழ் மக்கள் அந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து தோட்ட பகுதிகளில், குறிப்பாக தேயிலை தோட்ட பகுதிகளில் தொழிலுக்காக அழைத்து வரப்பட்டு அங்கு அந்த தேயிலை தோட்ட பகுதிகளில் உள்ள சிறிய வீடுகள் அல்லது லயங்கள் என்று சொல்வார்கள், அதில் அவர்கள் குடியமர்த்தப்பட்டு அவர்கள் வேலைக்காக அழைத்து வரப்பட்ட ஒரு நிலைமை காணப்பட்டது. இத்தகைய தமிழர்கள் தான் இன்று வரைக்கும் மலையகத்தில், குறிப்பாக வந்து மலையகம் என்று இங்கே நாங்கள் சொன்னாலும் குறிப்பாக கண்டி, மாத்தளை, ஹட்டன், நுவரெலியா, கேகாலை இவ்வாறான மலையகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் இன்று வரை இந்த தமிழர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தகைய அழைத்து வரப்பட்ட இந்த தமிழர்கள் அந்த இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்பு பிரிட்டிஷ்காரர்கள் இலங்கையை விட்டு சென்ற பிற்பாடு இலங்கையில் அவர்களுக்கு இலங்கை மக்களுக்கு கொடுக்கப்படும் உரிமைகள் கொடுக்கப்படாத காரணத்தினால் இந்திய அரசாங்கத்தினால் ஒரு சில தமிழ் மக்கள் மீண்டும் இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. அவ்வாறு செல்ல சில தமிழர்கள் விரும்பவில்லை. இந்திய வம்சாவளியை கொண்ட தமிழர்கள் மீண்டும் தாங்கள் இந்தியாவுக்கு செல்வதை விரும்பாத காரணத்தினால் தொடர்ந்தும் அவர்கள் இலங்கையிலேயே தங்குவதற்கு வசதி அளிக்கப்பட்டது. அந்த ரீதியில் இலங்கை சுதந்திரமடைந்த பிற்பாடு முதல் இன்று வரை தங்கி மலையக பகுதிகளில் தொழில் புரிந்து வரும் தமிழர்கள்தான் மலையக தமிழர்கள் அல்லது இந்திய வம்சாவளி தமிழர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கு நாங்கள் அவர்களை சம்பந்தமாக ஒரு கருப்பொருளாக பேசுவதற்கு ஏன் நாங்கள் முனைகிறோம் என்ற விடயத்தை கொஞ்சம் ஆராய வேண்டும். உண்மையிலே இலங்கையில் நாங்கள் மூன்று மொழி பேசும் மக்களும் மூன்று சிங்களவர், தமிழர், முஸ்லீம்கள் என்ற ரீதியில் இருந்தாலும் இந்த தமிழ் மக்களுக்கிடையில் நாங்கள் இலங்கை தமிழர்கள், இந்திய தமிழர்கள் என்ற ஒரு பாகுபாடு வந்து சட்ட ரீதியாகவே உருவாக்கப்பட்ட, உண்மையிலே அது தேவைப்பாடோ இல்லையோ என்பதற்கு அப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் கருதப்படுகிறது. இத்தகைய இந்த தமிழர்களுக்கு வந்து இலங்கையில் நீண்ட காலமாக வாக்களிக்கும் உரிமை கூட கொடுக்கப்படவில்லை. ஆனால் அத்தகைய தமிழர்கள் தான் இலங்கையின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கை வகிக்கிறார்கள் என்று சொன்னால் அதனை யாரும் மறுக்க முடியாது. இலங்கையின் ஏற்றுமதி பயிர்களில் முக்கிய பங்கு வகிக்கும் தேயிலையில் 100% பங்களிப்பு அத்தகைய மக்களால் வழங்கப்பட்டும் அத்தகைய மக்களுக்குரிய அடிப்படை வேதனங்கள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை தேவைகள், வீடு, உணவு, அவ்வாறான அடிப்படை தேவைகள் கூட இற்றை வரைக்கும் சரியான முறையில் வழங்கப்படுவதில்லை என்ற ஒரு துரதிருஷ்டமான நிலைமை இலங்கையில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு பலவிதமான காரணங்கள் கூறப்பட்டாலும் அத்தகைய இந்திய வம்சாவளியால் வரப்பட்ட சில இந்திய தமிழ் மக்கள் ஒரு சிலர் வர்த்தகத்தில் முன்னேறிய நிலைமையிலும் ஒரு சிலர் அரசியலில் ஈடுபட்ட நிலைமையிலும் அத்தகைய ஒரு சிலரால் மட்டும் மீதமுள்ள அனைத்து இந்திய தமிழ் மக்களும் ஒரு பகடைக்காயாக நடத்தப்பட்டு அரசியலில் இவர்களை ஒரு பகடைக்காயாக வைத்துத்தான் இன்று வரைக்கும் சில அரசியல்கள் கூட நடத்தப்பட்டு வருகின்றன. உண்மையிலே இது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் ஒன்று. அவர்களும் இலங்கை தமிழர்கள் போன்று நடத்தப்பட வேண்டும் என்றது பலரது வேண்டுகோள்களாக இருந்தாலும் அது இன்றைய வரையில் நடத்தப்படாத ஒரு நிலைமைதான் இருக்கிறது. இத்தகைய மலையக இந்த தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மலையகத்தை சொந்த இடமாக கொண்டாலும் அவர்களுக்கு அங்கு தொழில், ஏனைய அடிப்படை தேவைகளில் உள்ள சில இடர்பாடுகள் காரணமாக அவர்கள் மலையகத்தை விடுத்து ஏனைய இடங்களுக்கு, குறிப்பாக வந்து கொழும்பின் புறநகர் பகுதிகளுக்கு வந்து அவர்கள் சில கூலி வேலைகள், அந்த நாட்டாம வேலைகள், சில ஹோட்டல்ஸில் வேலை செய்கிறது மற்றும் அந்த வீட்டு வேலைகள், இவ்வாறான வேலைகளுக்காக பல தமிழ் மக்கள், நான் நினைக்கிறேன் கொழும்பில் இருக்கின்ற தமிழ் மக்களில் ஒரு 60% மேற்பட்ட தமிழ் மக்கள் மலையகத்தை சார்ந்த தமிழ் மக்கள் தான் இவ்வாறான வேலைகளில் ஈடுபட்டு அங்குள்ள சிறு வீடுகளில் வசித்து வருகின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. இந்த இலங்கையிலே வந்து உண்மையிலே இந்திய தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் என்ற பாகுபாடு இருப்பது வந்து எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் என்பது உண்மையிலேயே புரியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஒன்றில் அத்தகைய மக்களுக்கு வந்து இலங்கைக்குரிய மக்கள், இலங்கை தமிழ் மக்களுக்குரிய சரியான அணுகுமுறையுடன் அவர்களையும் நடாத்தப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாது போனால் அந்த மக்கள் விரும்பியவாறு அவர்களை இந்தியாவில் குடியமர்த்தக்கூடிய வசதியாவது செய்யப்பட வேண்டும். ஆனால் அங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்னன்னு சொன்னால், அத்தகைய இந்திய வம்சாவளி மலையக தமிழ் மக்களில் எத்தனை பேர் மீண்டும் இந்தியாவுக்கு செல்வதற்கு விரும்புவார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆனால் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே ஆராய வேண்டும் என்னன்னு சொன்னால், இவ்வாறான இந்திய தமிழ் மக்கள் இந்தியாவிலேயே இன்று இருந்திருந்தால் அவர்கள் எவ்வாறான ஒரு நிலைமை அடைந்திருப்பார்கள் என்றும் நாங்கள் கொஞ்சம் யோசித்து தான் பார்க்க வேண்டும். என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ இந்தியாவில் போனால், இந்தியாவில் நாங்கள் சென்ற ரீதியில இந்தியாவில் இருக்கிற தமிழ் மக்கள் அவர்கள் எவ்வளவுதான் ஏழைகளாக இருந்தாலும் அவர்களது சொந்த ஊர், சொந்த கிராமம் என்ற ரீதியில் மிகவும் மகிழ்ச்சியாகவும், வாழ்க்கை தரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இலங்கையோடு ஒப்பிடும் பொழுது வாழ்க்கை செலவு குறைந்த ஒரு நாடு. எனவே அங்கு இருந்திருந்தால் ஒருவேளை இந்த இந்திய தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள் இதனை விடவும் வளமாக வாழ்ந்திருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடும் தான் இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த மலையக மக்களின் பாலுள்ள அந்த ஈர்ப்பு வந்து இன்னும் இலங்கையில் கூடுதலாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. ஆனால் இந்த இவ்வளவு காலம் இலங்கை சுதந்திரம் அடைந்து இன்று ஏறத்தாழ 80, 75, 80 வருடங்கள் கடந்த நிலையில் கூட அத்தகைய மலையக மக்களை ஏனைய இலங்கையில் உள்ள முக்கிய மக்கள் வாசிக்கின்ற வடக்கு கிழக்கு மக்களுக்கு இடையிலான தொடர்பு என்பது மிக குறைவாகத்தான் காணப்படுகின்றது. உதாரணமாக திருமண தொடர்பு, ஏனைய வேலைகள் சம்பந்தமான தொடர்பு என்றது மிக குறைவு. அது மலையக தமிழர்கள் என்பது ஒரு பிரிவாகவும் வடக்கு கிழக்கு தமிழர்கள் என்பது ஒரு பிரிவாகவும் ஒரு நிலையில் தான் இன்று வரையும் பார்க்கப்படுகிறது. அது எவ்வளவு ரீதியில் அது உண்மை, அது அப்படியாக இருக்கத்தான் வேணுமான்ற விடயங்களுக்கு அப்பால் அவ்வாறு தான் நிலைமை இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு இருந்தும் அந்த இலங்கையின் அந்த 1983 கலவரத்தின் பிற்பாடு சில மலையக தமிழர்கள் சில குடியேற்றங்களின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு உட்பட சில பகுதிகளில், குறிப்பாக கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, மட்டக்களப்பு போன்ற சில இடங்களில் அத்தகைய மலையக தமிழர்கள் குடி அமர்த்தப்பட்டுள்ளார்கள். ஆனால் அங்கு அமர்த்தப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு கூட ஏனைய அங்குள்ள தமிழர்களுக்குரிய உரிமைகள் முழுதாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை என்றவாறு தான் அறிய முடிகிறது. உண்மையிலே இது ஒரு ஒரு மிகவும் ஒரு துர்ப்பாக்கிய விஷயம். வந்து அவர்களும் ஒரு தமிழர்கள் தான், அவர்களும் மனிதர்கள் தான், எங்களை போன்றவர்கள் தான் அவர்களும். ஆகவே இந்த மலையக மக்களுக்குரிய சரியான ஒரு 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 அந்தஸ்து அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது உண்மையிலேயே சகலராலும் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த மலையக மக்களிடம், அந்த இந்திய வம்சாவளி மக்களிடம் ஒரு விண்ணப்பமாக கேட்டுக்கொள்வது, அந்த மலையக மக்கள் ஏனைய மக்களை போன்று, ஏனைய குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை போன்று படிப்பு, ஏனைய விடயங்கள், அவர்களுக்கான பல்கலைக்கழகங்கள், அவர்களுக்கான வசதிகள், அவர்களுக்கான அந்தஸ்துக்கள் சகலதும் ஏனைய இடத்து தமிழ் மக்களை போன்று அவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டியது ஒரு கட்டாய தேவைப்பாடாகும். அவ்வாறு இல்லாது போனால் அவர்களை அவர்களது நாட்டுக்குள் அனுப்புவதற்குரிய நிலைப்பாடு வந்து இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு இலங்கை இந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான உடன்பாடுகள் எந்த வகையில் காணப்படும் என்பதெல்லாம் ஒரு நீண்ட ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய விடயங்கள். எனவே அந்த இந்திய வம்சாவளி மக்கள் வந்து இலங்கை மக்களை போன்று இலங்கைக்குள்ளேயே நடத்தப்பட வேண்டியது உண்மையிலே ஒரு தேவைப்பாடாகும். குறிப்பாக அத்தகைய மக்களை வைத்து அரசியல் நடத்தும் பெரும்பாலான மலையகத்தை சார்ந்த மற்றும் வடக்கு கிழக்கை சார்ந்த சில மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய அரசியல்வாதிகளும் இவற்றை கருத்தில் கொண்டு அத்தகைய மக்களுக்கு ஒரு முறையான அவர்களுக்கு சார்பான ஒரு நிலைப்பாடு ஒன்று எடுக்க வேண்டும் என்பது எனது கண்ணியமான ஒரு வேண்டுகோள். இது வந்து இன்றைய காணொளி வந்து உண்மையிலே ஒரு மலையக மக்கள் சம்பந்தமான ஒரு மேலோட்டமான ஒரு காணொளி தான். இது எந்த ஒரு சமூகத்தையும் ஆதரவுபடுத்தியோ அல்லது இன்னொரு சமூகத்தை இழிவுபடுத்தியோ இது வெளியிடப்படவில்லை. சாதாரணமாக மலையக மக்களுக்கு சார்பாகவும் அவர்களும் இலங்கையைச் சேர்ந்த ஒரு மக்கள் என்ற ரீதியில் தான் என்னால் இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. இவ்வாறான மீண்டும் வேறும் சில சமூக காணொளிகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வர்ணம் வாகிசன். நன்றி.